பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே சுதாகர் நினச்ச மாதிரியே பாக்கியா கிட்ட ஒரு டாக்குமெண்ட்டை கொடுத்து இதில் சைன் பண்ணுங்க சம்மந்தி அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இங்கே பாக்கியாவும் அதில் அப்படி என்னதான் எழுதியிருக்காருன்னு தெளிவாக படித்ததுக்கப்புறமா தான் கையெழுத்தே போடணும் அப்படின்னு முடிவெடுக்க, இதை பார்த்த சுதாகரும், என்ன சம்மந்தி என் மேலே உங்களுக்கு சந்தேகமா, நம்பிக்கை இல்லையா, இப்படி இத்தனை தடவை இதை படிச்சுட்டு இருக்கீங்களேன்னு கேட்க, உடனே கோபியும், பாக்கியா நான் சொல்ல வரதை முதல்ல புரிஞ்சுக்கோ. இப்போ ஃபங்க்ஷன் நடந்துட்டுருக்கு, நாளைக்கு நம்ம பொண்ணு இனியாவோட கல்யாணம். ஆனால் நீ நம்ம பொண்ணு இனியாவுக்காக உன் ரெஸ்டாரண்ட்டை கொடுக்க இவ்வளோ யோசிக்கிற, நீ செய்கிறது எதுவுமே சரியில்லை. அம்மா நீங்களாவது பாக்கியாவுக்கு சொல்லி புரிய வைங்கம்மா, நான் பேசுகிற எதையுமே பாக்கியா கேட்கவும் மாட்டிக்கிறா கண்டுக்கவும் மாட்டிக்கிறா அப்படின்னு இங்கே கோபி கோவப்படுறாரு. அம்மா நாங்கள் எல்லாரும் சுதாகரை நம்புகிறோம், நீங்கள் கவலைப்படாமல் உங்கள் ரெஸ்டாரண்ட்டோட பேரை மட்டும் மாற்றினா போதும். நானும் தனமா என் மாமனாரோட பிஸ்னஸை பார்த்துக்கிறேன். கண்டிப்பாக பிஸ்னஸ் நடக்கும்போது இதெல்லாம் செய்கிறது எல்லாமே செய்கிற ஒன்று தாம்மா, நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. நம்மளை என்ன இவங்க ஏமாத்திரவா போகிறாங்க, கண்டிப்பாக சுதாகர் வீட்டில் அப்படி செய்ய மாட்டாங்க, இவங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்கம்மா அப்படின்னு கோபி மட்டும் இல்லாமல் இங்கே செழியனும் சுதாகருக்கும் சுதாகரோட பையன் நிதிஷ்க்கும் அவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. பாக்கியா நினைக்கிறாங்க, இது என்னோட ரெஸ்டாரண்ட், நான் தான் தெளிவான முடிவெடுக்கணும், யார் என்ன சொன்னாலும் அதை கேட்கணுமா வேண்டாமான்னு நான் தானே யோசிக்கணும் அப்படின்னு இவங்க பேசுகிறது எதையுமே கண்டுக்காமல் இருக்காங்க பாக்கியா. உடனே ஈஸ்வரி பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன பாக்கியா, கோபி சொல்கிறான் உன் பையன் செழியன் பேசிகிட்டு இருக்கான், எதையுமே கண்டுக்காம நீ எடுக்கிற முடிவு தான் சரின்னு நீ பாட்டுக்கு நின்னா என்ன அர்த்தம்? உன் பொண்ணு மேலே உனக்கு கொஞ்சம் கூட அக்கறையும் பாசமும் இல்லையா? இத்தனை நாள் நீ பொறுப்பு இல்லாமல் செஞ்சதெல்லாம் நான் மன்னிச்சு ஏற்றுப்பேன், ஆனால் இப்போ நீ செய்கிறல்ல அதை என்னால் என்றைக்கும் ஏற்றுக்கவே முடியாது. சீக்கிரமாக அந்த பேப்பரில் அப்படி என்ன தான் இருக்குன்னு படிச்சுட்டு அதை சம்மந்திக்கிட்ட முதல்ல கொடு. அங்கே ஃபங்க்ஷனில் இனியா தனியாக நிற்கிறா, நாம் எல்லாரும் கூட இருக்கணும்னு உன் பொண்ணு எதிர்பார்ப்பான்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா அப்படின்னு கேட்க, அத்தை எனக்கு தெரியும், அமைதியாக இருங்க. என் ரெஸ்டாரண்ட்டை தானே நான் பேர் மாற்றணும், அப்போ நான் தானே முடிவெடுக்கணும், நீங்கள் யார் அதை பற்றி கேட்குறதுக்கு? இத்தனை நாள் உங்கள் பையனோட முடிவையும் நீங்கள் தான் எடுத்தீங்க, உங்கள் பையனுக்காக என்னென்னவோ செஞ்சீங்க, ஆனால் என் ரெஸ்டாரண்ட்டுக்காக நான் தான் இதெல்லாம் செய்யணும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக பாக்கியா சொல்லிகிட்டு இருக்கும்போதே ராதிகா இனியாவோட கல்யாணத்துக்காக ரொம்ப சந்தோஷமாக அங்கே வராங்க. ராதிகாவை பார்த்த உடனே கோபி ராதிகா வந்திருக்கானா, அப்போ பாக்கியா தான் கூப்பிட்டுருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு வா ராதிகா அப்படின்னு உள்ளே கூப்பிடுறாங்க. உடனே பாக்கியாவும், ராதிகா வந்துட்டிங்களா, நீங்கள் இனியாவோட கல்யாணத்துக்கு வருவீங்களோ மாட்டிங்களோ நினச்சிட்டு இருந்தேன், ஃபோன் பண்ணப்போ கூட நீங்கள் எடுக்கவே இல்லைல்ல அப்படின்னு இங்கே டாக்குமெண்ட்டில் என்ன எழுதியிருக்குன்னு கூட படிக்காமல் ராதிகா வந்த உடனே பாக்கியா கோபின்னு எல்லாரும் சிரித்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஈஸ்வரி நினைக்கிறாங்க, எதுக்கு இந்த ராதிகா அங்கேருந்து இங்கே வரணும்? எல்லாத்துக்கும் காரணம் இந்த பாக்கியா தான். வேணும்னே ராதிகாவை இனியாவோட கல்யாணத்துக்கு வேற வர வச்சிருக்கா. கோபியும் ராதிகாவும் பிரிஞ்சுட்டாங்க. இனி கோபி ராதிகா ஞாபகம் கோபிக்கு வரவே கூடாதுன்னு நான் பார்த்தா இப்படி இந்த இனியாவோட கல்யாணத்துக்குள்ள ராதிகா வந்திருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. உடனே பாக்கியா சொல்கிறாங்க சுதாகர் கிட்ட, என் ஃப்ரெண்டு வந்திருக்காங்க, நான் கொஞ்சம் பேசிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறமா இந்த டாக்குமெண்ட் விஷயத்தெல்லாம் பார்த்துக்கலாம், கல்யாணம் நாளைக்கு தானே, நான் தெளிவான முடிவெடுப்பேன், கொஞ்ச நேரம் பொறுமையாக காத்துட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ராதிகாவை கூட்டிகிட்டு கிளம்ப உடனே கோபியும், பாக்கியா பாக்கியா நீ கொஞ்சம் இந்த ஒரு கையெழுத்தை மட்டும் போட்டுறேன், அதுக்கப்புறமா நீ எவ்வளோ நேரம் வேணாலும் ராதிகா கிட்ட உட்காந்து பேசலாமே அப்படின்னு சொல்ல, பொறுமையா இருங்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே திரு திருன்னு கோபியும் ஈஸ்வரியும் என்ன செய்யனே தெரியாமல் சுதாகரை பார்க்க சுதாகருக்கு அவ்வளோ கோவம் வருது. நாம் என்ன சொன்னாலும் அதை கொஞ்சம் கூட கண்டுக்காம எவ்வளோ திமிரா அந்த பாக்கியா நடந்துக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த ரெஸ்டாரண்ட் எனக்கு தான் வரணும், இந்த பாக்கியாவை ரெஸ்டாரண்ட் இல்லாமல் கண்டிப்பாக ரொம்பவே அவமானப்படுத்தணும், இதெல்லாம் நான் செய்யணும், எனக்கு இந்த பாக்கியா சம்மந்தியா, அதுவும் இந்த இனியா என் வீட்டுக்கு மருமகளாக வந்தால் சந்தோஷமாக வாழ்வான்னு இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் நினைக்கிறாங்கல்ல, சரியான பாடம் புகட்டுற இந்த பாக்கியலட்சுமிக்கு நான் யாருன்னு அப்போ தான் தெரிய வரும் அப்படின்னு பாக்கியா இப்படி கண்டுக்காம போனதால ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாரு சுதாகர். உடனே கோபி சிரிச்சுக்கிட்டே சுதாகர் கிட்ட, தப்பாக நினைக்காதீங்க சம்மந்தி, ராதிகா இங்கே பாக்கியாவுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, அதனால தான் பேசிட்டு வந்துருவா, நீங்கள் நினச்ச மாதிரியே இங்கே பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட் பேரை மாற்றிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வந்து பாக்கியா கிட்ட புரிய வச்சு எல்லாமே சரியாக செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் அங்கே வந்த நிதிஷோட அம்மா இங்கே வந்து சுதாகர் கிட்ட சொல்கிறாங்க, என்னங்க நடக்குதுங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், எத்தனை பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்கீங்க, இந்த பாக்கியா நீங்கள் பேசுகிற எதையுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க கிட்ட இருந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்குறதுக்காக நம்ம இவ்வளோ கஷ்டப்படணுமா என்ன? நம்ம நிதிஷ்க்கு ஏற்ற பொண்ணையாங்க நம்ம பார்த்துருக்கோம், அதுவும் அந்த இனியாவை போய் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நீங்கள் எடுத்த முடிவையே என்னால் ஏற்றுக்க முடியல. இதில் சம்மந்தி சம்மந்தின்னு கூப்பிட்டுட்டு இருக்க அந்த கோபி முன்னாடியும் பாக்கியா முன்னாடி நம்ம அவமானப்பட்டு நிற்கணுமா? எவ்வளோ வசதியான வீட்டு பொண்ணெல்லாம் பார்த்தாங்க நம்ம நிதிஷ் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக, அது எல்லாத்தையும் வேண்டான்னு சொன்னது நீங்கள் தானே, அந்த ரெஸ்டாரண்ட் கிடைக்கணுன்றதுக்காக தானே. இப்போ பாருங்க, அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் அப்படின்ற திமிரில் பேசிட்டு போகிறாங்க பாக்கியலட்சுமி. என்னால் இதெல்லாம் பார்த்துட்டு பொறுமையாக இருக்க முடியலங்க அப்படின்னு சொல்ல உடனே சுதாகரும், இவ்வளோ கோவப்பட்டா இத்தனை பிஸ்னஸை கவனிக்க முடியாது, நான் நிறைய பிஸ்னஸை பார்த்து பார்த்து எனக்கு பழக்கமாயிருச்சு, அதனால இதெல்லாம் எனக்கு பெருசே இல்லை, ஆனாலும் இந்த பாக்கியாவுக்கு சரியான பாடம் புகட்ட நான் என்ன செய்ய போகிறேன்னு மட்டும் பார்த்துக்கிட்டே இரேன், என் பையன் முன்னாடி இவங்க எல்லாரையும் அவமானப்படுத்த போகிறேன், இந்த கல்யாணம் நடக்கும்னு ரொம்ப ஆசையாக இருக்காங்கல்ல, என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு, நாளைக்கு அந்த பாக்கியா கையெழுத்து போடட்டும், அதுக்கப்புறமா நான் பேசிக்கிறேன் அப்படின்னு இங்கே பாக்கியா மேலே இருக்கிற கோவத்தில் தன்னுடைய மனைவி கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாரு சுதாகர். ராதிகாவை தனியாக கூட்டிகிட்டு போன பாக்கியா கண் கலங்கிக்கிட்டே பேசுகிறாங்க. இனியாவுக்கு இந்த கல்யாணத்தில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. என்ன செய்யறது? கோபி எப்படி உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்கள் கூட சந்தோஷமாக வாழாமல் தேவையில்லாமல் ஒரு முடிவெடுத்து என் வீட்டில் வந்து இருந்தாரோ அதே மாதிரி அவங்க அம்மா பேச்சு கேட்டுக்கிட்டு மறுபடியும் வசதியான ஒரு வரன் வந்திருக்குன்னு சொல்லி இந்த கல்யாணத்துக்கு என் பேச்சு கூட கேட்காம ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டாங்க. எனக்கும் இதில் விருப்பம் இல்லை, இனியாவுக்கும் இதில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. என்ன செய்யன்னு தெரியாமல் இருக்கும். இதில் சம்மந்தி வேற என் ரெஸ்டாரண்ட்டை அவர் வாங்கிக்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்காக என்னென்னவோ பெருசாக திட்டம் போடுறாரு. இப்போ கூட அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது தான் சரியான நேரத்தில் நீங்கள் வந்தீங்க. நீங்கள் வரப்போய் தான் நான் கையெழுத்து போடாமல் அங்கேருந்து வந்துட்டேன். எப்படி தான் நான் இவங்களை சமாளிக்க போகிறேனோ தெரியல. இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்கேன் ராதிகா, உங்களுக்கே தெரியும்ல. ஆனால் இப்போ உனக்கு ரெஸ்டாரண்ட் முக்கியமா, உன் பொண்ணோட வாழ்க்கை முக்கியமானு கோபியும் ஈஸ்வரியத்தையும் என்னை புரிஞ்சிக்காம என்கிட்ட இருக்கிற ரெஸ்டாரண்ட் வந்து போனாலும் பரவாயில்ல, இந்த கல்யாணம் நடந்தாகணும், பெரிய வீட்டில் வசதியான வீட்டில் இங்கே இனியா வந்து வாழணும், அதை பார்த்து நாங்கள் சந்தோஷப்படணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு காரணமே இந்த சுதாகர் என்னுடைய ரெஸ்டாரண்ட்டை வாங்கிக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் தானே தவிர்த்து கண்டிப்பாக என் பொண்ணை நல்லா வாழ வைப்பாங்க, அந்த வீட்டில் என் பொண்ணு இனியா ரொம்ப சந்தோஷமாக வாழ்வா அப்படின்ற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. இந்த கல்யாணத்தை நிப்பாட்டவும் முடியாமல் நடத்தவும் முடியாமல் நான் என்ன செய்யனே தெரியாமல் இருக்கிற ராதிகா அப்படின்னு மற்ற மனசில் இருக்க எல்லாத்தையுமே ராதிகா கிட்ட சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க. உடனே ராதிகா சொல்கிறாங்க, நாம் எங்கே முடிவெடுக்க முடியுது? இந்த கோபியும் ஈஸ்வரியத்தையும் எடுக்கிற முடிவில் தான் நாம் ஒத்துப்போக வேண்டியதாக இருக்குது. சரி, இனியாவோட மாப்பிள்ளையை நான் பார்க்கலாமா? இனியாவுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஒத்து போனால் இந்த கல்யாணத்தை நீங்கள் செஞ்சு வைக்க வேண்டியதானே? என்னதான் இருந்தாலும் இனியாவோட அப்பா என்ன ஏதுன்னு விசாரிக்காமையா பாக்கியா இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சுருப்பாங்க. கோபி என்னதான் அவருக்குன்னு முடிவெடுக்க தெரியலனாலும் இனியாவோட வாழ்க்கை மேலே ரொம்பவே அக்கறையாக இருப்பார் கோபி. சரி, அப்போ நான் மாப்பிள்ளையை பார்க்கலாமா, பேசலாமா? இனியா கிட்டையும் பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் மயுவை கூட்டிகிட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு பாக்கியா கேட்க, மயு வரேன்னு தான் சொன்னான். நான் தான் எனக்கு நிறைய வேலை இருக்குது, அங்கே கல்யாணத்துக்கு போனதுக்கப்புறமா அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கெலாம் போகணும், அவங்களெல்லாம் பார்த்துட்டு வர வேண்டிய நிறைய வேலை இருந்ததுனால மயுவையும் கூட்டிகிட்டு வரல, அடுத்த தடவை கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரேன்னு பேசிட்டு அங்கே நின்றுட்டுருக்க இனியா கிட்ட பேசுறதுக்காக இங்கே ராதிகாவை பாக்கியா கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த சமயம்தான் இனியா பக்கத்தில் நிற்கிற மாப்பிள்ளையை பார்த்துட்டு இங்கே ஏதோ ஒரு ஞாபகத்தில் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க ராதிகா. இதை பார்த்துட்டு பாக்கியா சொல்கிறாங்க, என்னாச்சு ராதிகா, நீங்கள் தானே சொன்னீங்க இனியா கிட்ட பேசணும்னு, நீங்கள் வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சால் இனியா ரொம்ப சந்தோஷப்படுவா, வாங்கலேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இந்த மாப்பிள்ளையை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன், அது மட்டும் இல்லாமல் எனக்கு சரியாக ஞாபகம் வரலை, கொஞ்சம் இருங்க பாக்கியா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ தான் மாப்பிள்ளைய பக்கத்தில் போய் பார்க்க ராதிகாவுக்கு தெரிய வருது, இவர் வேற யாரும் இல்லை, நாம் வேலை பார்க்குற இடத்துல தான் இந்த நிதிஷ் நிறைய பிரச்சனை செஞ்சு போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டாரு. இந்த நிதிஷ் ஒன்றும் கோபியும் ஈஸ்வரியும் நினைக்கிற மாதிரி ரொம்ப நல்லவன்லாம் இல்லையே, எப்படி விசாரிக்காமல் இந்த கல்யாண ஏற்பாடை கோபி செஞ்சாரு, என்ன ஒன்றும் புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு பாக்கியா இவர் தான் மாப்பிள்ளையா, இவர் பேர் நிதிஷ் தானே அப்படின்னு கேட்க, என்ன ராதிகா நீங்கள் மாப்பிள்ளை கிட்ட பேசவும் இல்லை, நான் உங்ககிட்ட மாப்பிள்ளையோட பேரை சொல்லவும் இல்லை, உங்களுக்கு எப்படி இவரை பற்றி தெரியுதுன்னு கேட்க நடந்த எல்லாத்தையுமே பாக்கியா கிட்ட ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. இப்போ தான் எனக்கு ஞாபகமே வந்தது, ஆனால் இனியாவுக்கு தான் இந்த மாப்பிள்ளையை பார்த்துருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையாகவே இவங்க பெரிய பணக்காரங்க தான், ஆனாலும் அவங்க எப்படி இந்த பணத்தெல்லாம் சம்பாதிச்சாங்கன்னு எனக்கு தானே தெரியும். எல்லாருக்கும் வேலை வாங்கி தரேன்னு நிறைய பணத்தெல்லாம் வாங்கியிருக்காங்க, நிறைய பேரை ஏமாத்திருக்காங்க. பணம் இருக்கிற திமிரில் இந்த நிதிஷ் நிறைய பேர்கிட்ட நல்லபடியாக பேசி பழகி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி எத்தனையோ பேரை ஏமாத்திருக்கான் தெரியுமா. நிறைய பொண்ணுங்க இந்த நிதிஷ் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அங்கே அவமானப்பட்டு போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டதால மறுபடியும் அங்கேருந்தா சரிப்பட்டு வராதுன்னு தான் இங்கே பிஸ்னஸ் செய்யணும்னு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ஆனால் இந்த நிதிஷை பற்றி எங்கள் ஊரில் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இவர் தான் மாப்பிள்ளையாக இருப்பாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடந்தே ஆகணுமா பாக்கியா, அதுவும் இனியாவோட வாழ்க்கை என்னாகும்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்ல அப்போ தான் பாக்கியா வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன செய்யனே தெரியலையே, நல்லா விசாரிச்சேன்ல கோபி சொன்னார், ஆனால் என் பொண்ணுக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளையா, கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடக்கவே கூடாது. ஆனால் மாப்பிள்ளை இப்படிப்பட்டவர்னு எப்படி வந்து புரிய வைக்கிறது, யாரும் நம்ப மாட்டாங்களே. இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட நானும் உங்கள் கூட சேர்ந்துக்கிட்டு பொய் சொல்கிறேன்னு என் அத்தையும் கோபியும் நினைப்பாங்களே அப்படின்னு சொல்ல உடனே இங்கே ராதிகா சொல்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, ஏற்கனவே போலீஸ் இந்த நிதிஷை தேடிட்டு இருக்காங்க. அவங்க அப்பாவால் தான் இவர் வந்து பிஸ்னஸ் செய்கிறேன்னு சொல்லி இங்கெல்லாம் இருக்காரு. அதனால் போலீஸை கூட்டிகிட்டு வந்தால் அவங்களே நிதிஷை கூட்டிகிட்டு போயிடுவாங்க, இந்த கல்யாணமும் நின்றும். ஏன்னா போலீஸ் இந்த நிதிஷை தேடிட்டு இருக்காங்க, நிறைய பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்ததால. நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன், நீங்கள் இங்கே இருங்க, கண்டிப்பாக அவர் கொடுத்த டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போட்டுறாதீங்க. இந்த சுதாகராக இருக்கட்டும் நிதிஷா இருக்கட்டும் ரெண்டு பேரும் பிஸ்னஸ்க்காக என்ன வேணாலும் செய்வாங்க. ஆனால் பணம் இருக்கிற திமிரில் இந்த நிதிஷ் செய்கிற தப்பு எல்லாத்தையுமே சுதாகர் மறைச்சி எப்படியாவது இனியாவை கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறாரு. கண்டிப்பாக இனியா அந்த வீட்டுக்கு மருமகளாக போனால் அவள் சந்தோஷமாக வாழ மாட்டா, எனக்கு நல்லாவே தெரியும். இந்த நிதிஷ் வந்து போலீஸ்கிட்ட மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக தான் அங்கே பிஸ்னஸை செய்யாமல் இங்கே பிஸ்னஸை ஆரம்பிச்சிருக்காரு இந்த சுதாகர். கண்டிப்பாக நான் போலீஸை கூட்டிகிட்டு வந்தால் இந்த நிதிஷை பற்றி அவங்களுக்கு தெரிய வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இந்த சுதாகரும் உங்கள் ரெஸ்டாரண்ட்டை வாங்கவே முடியாது. உங்களுக்கு வந்து இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு தானே சொன்னீங்க, இனியாவோட வாழ்க்கைக்காக நான் எது வேணாலும் செய்வேன், இருங்க நான் போலீஸை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ராதிகா அங்கேருந்து கிளம்புறாங்க. அந்த சமயம் கோபி வந்து சொல்கிறாரு, என்ன பாக்கியா, ராதிகா எங்கே போகிறாங்க, நீ எதுக்காக இப்படி சம்மந்திக்கிட்ட ஒழுங்காக பேசாமல் அவர் சொல்கிற எதையும் கேட்காம இருக்க?
நாம் வந்து பொண்ணு கொடுக்குறோம், நம்ம பொண்ணு தான் அந்த வீட்டுக்கு மருமகளாக வாழ போகிறா. ஆனால் நீ எதையுமே கண்டுக்க மாட்டேங்கிற, யாருக்கும் மதிப்பும் மரியாதையும் தர மாட்டேங்கிற. சுதாகர் வந்து ரொம்ப நல்லவர், அவர் என்ன நினைப்பாரு நம்மளை பற்றி? நீ வந்து சம்மந்திக்கு இப்படி மரியாதை தராமல் நடந்துக்கிறது என்னால் ஏற்றுக்க முடியாது. அம்மா உன் மேலே எவ்வளோ கோவமாக தெரியுமா இருக்காங்க, நீ செய்கிறது ரொம்ப தப்பு. முதல்ல வந்து சம்மந்திக்கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த டாக்குமெண்ட்டை வாங்கி முதல்ல கையெழுத்து போட்டு கொடு அப்படின்னு கோபி சொல்ல, நீங்கள்லாம் ஒரு அப்பாவா? இல்லை கேட்குறேன் கோபி, நீங்கள் உண்மையாகவே இனியாவுக்கு அப்பா தானா? என்ன செஞ்சு வச்சுருக்கீங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? என்னவோ இந்த மாப்பிள்ளையை பற்றி விசாரிச்சுட்டேன், இந்த குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம் அப்படின்லாம் சொன்னீங்கல்ல, உங்களை நம்பி தான் இந்த கல்யாணம் நடக்கட்டும்னு நானும் இவ்வளோ பொறுமையாக இருந்தேன். ஆனால் மாப்பிள்ளை என்னெல்லாம் செஞ்சுருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏற்கனவே இந்த நிதிஷ் பிஸ்னஸ் செய்கிற திமிரில் அங்கே நிறைய பொண்ணுங்களை ஏமாத்திருக்காரு. கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி நிறைய பேரை ஏமாத்திருக்காரு. அவரை போலீஸ் வெளுத்து வாங்கியிருக்காங்களாம். இது எல்லாம் எனக்கு சொன்னதே இங்கே ராதிகா தான். அதனால தான் அங்கே பிஸ்னஸ் செய்யாமல் நிதிஷை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காரு அந்த சுதாகர். இப்படிப்பட்ட ஒரு பையனுக்கு எதுக்காக நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்? நிதிஷ் ரொம்ப நல்ல பையன், பெரிய பிஸ்னஸ்லாம் செய்கிறான், அவன் ரொம்ப திறமசாலி புத்திசாலின்னு நீங்கள் பெருமையாக பேசுனீங்க. இனியாவும் நானும் அதை நம்பணும். ஆனால் இப்போ தானே தெரியுது இந்த நிதிஷ் யாருன்னு. இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்காது. நான் வந்து எதுலேயும் கையெழுத்து போட்டு தரமாட்டேன். என் ரெஸ்டாரண்ட் கண்டிப்பாக யாருக்கும் போகாது. என் ரெஸ்டாரண்ட்டை நான் மட்டும்தான் ஓனராக இருப்பேன். யார் சொன்னாலும் நான் மனசை மாற்ற போகிறதே கிடையாது. இப்போ கொஞ்ச நேரத்தில் போலீஸ் வந்துடுவாங்க, உண்மை என்னன்னு எல்லாருக்கும் தெரிய வரும் அப்படின்னு கோபி கிட்ட பாக்கியா நடந்த எல்லாத்தையுமே சொல்ல கோபிக்கு ஒன்றுமே புரியல. பாக்கியா, நீ சொல்கிறது எல்லாமே உண்மையா? இவ்வளோ தூரம் ஃபங்க்ஷனெல்லாம் நம்ம செஞ்சு சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க எல்லாரும் வந்திருக்காங்க, ஆனால் இப்போ போலீஸ் வர போகிறாங்களா? பாக்கியா என்ன பாக்கியா இதெல்லாம் அப்படின்னு கேட்க, நீங்கள் அமைதியாக இருங்க, நடக்கிறதெல்லாம் சரியாக தான் நடக்குது. நம்ம பொண்ணு மேலே நம்மளுக்கு கூட இவ்வளோ அக்கறை இல்லை. ஆனால் ராதிகா உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து நல்ல வேலை சரியான நேரத்தில் சொல்ல போய் தான் என் பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நம்ம வந்து சரி செய்ய போகிறோம் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ராதிகா போலீஸோட வராங்க. அதை பார்த்த ஈஸ்வரி சொல்கிறாங்க, இந்த பாக்கியாவால் தான் இந்த ஃபங்க்ஷன்லையும் கல்யாணத்துலையும் பிரச்சனை வரும்னு நினச்சா இந்த கல்யாணத்துக்கு வந்த ராதிகா எதுக்கு போலீஸை கூட்டிகிட்டு வரா அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. உடனே செழியன், அப்பா இங்கே என்ன நடக்குது? இந்த ராதிகா நம்ம தங்கச்சியோட கல்யாணத்துக்கு தானே வந்தாங்க, அப்புறம் எதுக்காகப்பா போய் போலீஸை கூட்டிகிட்டு வராங்க? எல்லாம் அம்மா சொல்லி தான் இவங்க செய்கிறாங்களா? இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினைக்கிறாங்களா? அப்போ அம்மாவும் ராதிகாவும் சேர்ந்து இனியாவோட வாழ்க்கையில் பிரச்சனை செய்யணும்னு பார்க்குறாங்களாப்பா? ஏன்பா அம்மா ஏன் இப்படி செய்கிறாங்க? அவங்க ரெஸ்டாரண்ட்டுக்காக என்ன வேணாலும் செய்வாங்களா அப்படின்னு பாக்கியா மேலே தான் தப்பு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இங்கே செழியன் ரொம்ப கோபமாக பேச அங்கே வந்த போலீஸ் சொல்கிறாங்க, இந்த கல்யாணம் நடக்காது, நாங்கள் இந்த நிதிஷை தான் தேடிட்டு இருந்தோம். சரியான நேரத்தில் இந்த ராதிகா மேடம் வந்து எங்ககிட்ட நடந்த எல்லாத்தையும் சொன்னாங்க, இவரும் வசமாக மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி, கோபி என்ன கோபி இங்கே வந்த போலீஸ் என்னென்னவோ சொல்கிறாங்க அப்படின்னு கேட்க, உடனே சுதாகரும், நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நான் உங்களுக்கு நீங்கள் கேட்குற என்ன வேணாலும் செய்கிறேன், ஆனால் என் பையனோட கல்யாணம் நடக்கணும், எனக்கு தெரிஞ்சவங்கன்னு பிஸ்னஸ் செய்கிற என்னுடைய பெரிய பெரிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, அவங்க முன்னாடி என்னை அவமானப்படுத்தாதீங்க, இந்த கல்யாணம் நடக்கணும், நான் நினச்சது எல்லாமே நடக்கணும் அப்படின்னு போலீஸ்கிட்ட சொல்ல, சும்மா இருங்க சார், பெரிய பிஸ்னஸ் செய்கிறீங்களே, உங்கள் பையன் செஞ்ச தப்பெல்லாம் எதுக்காக மறைக்கிறீங்க? நீங்கள் முதல்ல என்ன இந்த ஊர்லேயே பிஸ்னஸ் செஞ்சீங்க? வேற எங்கேயோ இருந்து தானே வந்தீங்க. அங்கே உங்கள் பையன் என்னெல்லாம் செஞ்சான், போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டு நீங்கள் குடும்பமே எவ்வளோ அவமானப்பட்டு நின்னீங்கன்னு எல்லாமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் நிறையா பொண்ணுங்க வந்து இங்கே உங்கள் பையன் நிதிஷ் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க, அங்கே இருக்கிற போலீஸும் இவரை தேடிட்டு தான் இருக்காங்க. தப்புக்கு மேலே தப்பு செய்கிற பையனுக்கு நீங்கள் இப்படியா உதவி செய்வீங்க? உண்மையெல்லாம் எதுக்காக மறைக்கணும்? அதனால தான் இன்றைக்கி உங்கள் பையன் எங்ககிட்ட வசமாக மாட்டிக்கிட்டாரு. சரியான நேரத்தில் இவங்க வந்து இங்கே நடக்கிற இந்த கல்யாணத்தை பற்றி சொல்ல உங்கள் பையனை நாங்களும் வந்து என்ன ஏதுன்னு பார்த்து விசாரித்து இப்போ கூட்டிகிட்டும் போக போகிறோம். யார் என்ன சொன்னாலும் நாங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டியதை செய்வோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க போலீஸ். ஒரு பக்கம் ஈஸ்வரி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. கோபி இனியாவோட கல்யாணம் நல்லா நடக்கணும்னு நினச்சேன், இந்த பாக்கியா பிரச்சனை செஞ்சு இப்படி கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாளே அப்படின்னு அங்கே என்ன நடக்குதுன்னே புரியாமல் ஈஸ்வரி அழும்போது கோபி சொல்கிறாங்க, நல்ல வேலைம்மா ராதிகா போலீஸை கூட்டிகிட்டு வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டினது ரொம்ப நல்லது. நிதிஷ் ரொம்ப நல்ல பையன் நினச்சேன், பெரிய பிஸ்னஸ் எல்லாம் செய்கிற புத்திசாலின்னு நினச்சேன். ஆனால் அவன் பிஸ்னஸ் செய்கிற திமிரில், பணம் இருக்குது வசதி இருக்குன்ற திமிரில் நிறைய பேரை ஏமாத்திருக்கானா. அவங்க எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேற வழி இல்லாமல் தான் போலீஸ் இப்போ இங்கே வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட பையனுக்கு இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுத்தா எப்படிம்மா இனியா வாழ்க்கை நல்லா இருக்கும்? நாம தான் சரியாக விசாரிக்காம பணம் முக்கியம்னு நினச்சோம், வசதியான வீட்டில் இனியா வாழணும்னு நினச்சோம். அதனால எத்தனையோ பேரை மனசு வேதனைப்படுத்தணும். ஆனால் இன்னைக்கு நாம் எல்லார் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறோம். நல்ல வேலைம்மா ராதிகா செஞ்சது ரொம்ப நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாமல் பாக்கியாவும் அதில் கையெழுத்து போடலை, அது வரைக்கும் ரொம்ப நல்லதாக போச்சு. சுதாகரையும் இந்த நிதிஷையும் ரொம்பவே நம்பிட்டேன், அதனால் வெளியில் பெருசாக யார்கிட்டையுமே விசாரிக்கல. ஆனால் இவங்க இப்படியெல்லாம் செஞ்சு நம்ம குடும்பத்தையே ஏமாற்றுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லைம்மா அப்படின்னு கோபியும் இனியாவோட நிலைமையை நினச்சி கண் கலங்கி பேசுகிறாரு ஈஸ்வரி கிட்ட. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, சார் அதான் விசாரிச்சிட்டிங்கல்ல, இந்த நிதிஷை கூட்டிகிட்டு போங்க, இந்த கல்யாணம் நடக்காது. வா இனியா, இன்னும் ஏன் அங்கேயே நிற்கிற? நீ வந்து நிறையா படிக்கணும், பெரிய ஆள் ஆகணும், பெரிய பெரிய வேலைக்கு போகணும். இந்த மாதிரி பொய் சொல்லி ஏமாத்துறவங்க நம்ம வாழ்க்கையில் வரதான் செய்வாங்க, அதெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது இனியா. நல்ல வேலை உன் கல்யாணம் நின்னுருச்சுன்னு நீ சந்தோஷப்படணுமே தவிர்த்து இதுக்காக எல்லாரும் முன்னாடி கண் கலங்கி தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கக்கூடாது அப்படின்னு அழுதுட்டுருக்க இனியாவை கூப்பிட்டு ஆறுதலாக பேசுகிறாங்க. அந்த சமயம் சுதாகர் சொல்கிறாங்க, பாக்கியலட்சுமி உங்களை நான் சும்மா விட மாட்டேன். எப்படியா இருந்தாலும் உங்களுடைய ரெஸ்டாரண்ட் எனக்கு தான் வரும்னு இவ்வளோ நேரம் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் போலீஸை வர வச்சு என் குடும்பத்தை பற்றின உண்மையை கண்டுபிடிப்பீங்க, எங்களை அவமானப்படுத்துவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. ஆமாம், என் பையன் எவ்வளவோ பிரச்சனை செஞ்சுருக்கான், அதெல்லாம் தெரியக்கூடாதுன்னு தான் நான் இந்த கல்யாண ஏற்பாடையே செஞ்சேன். ஆனால் நீங்கள் போலீஸை வர வச்சு என்னை அவமானப்படுத்திட்டீங்கல்ல, சும்மா விட மாட்டேன். நீங்கள் எப்படி சந்தோஷமாக ரெஸ்டாரண்ட்டை நடத்திடுறீங்க, அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்கீங்கன்னு நானும் பார்க்க தானே போகிறேன். உங்கள் பொண்ணு இனியாவோட கல்யாணம் நின்றுச்சு, இனி யார் உங்களுக்கு மாப்பிள்ளை தருவா? இல்லை இனியாவுக்கு இன்னொரு கல்யாணத்தை நீங்கள் செஞ்சிருவீங்களா என்ன?
இந்த இனியாவால் நீங்கள் எல்லாரும் தலை குனிஞ்சு நிற்கணும். இனி உங்கள் வீட்டில் எப்படி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கீங்கன்னு நான் பார்க்குறேன். எனக்கு உங்கள் ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் தரலனாலும் எப்படி உங்ககிட்டேருந்து வாங்கணும்னு எனக்கு தெரியும். என் பையனை எப்படி வெளியில் கூட்டிகிட்டு வரணும்னு எனக்கு நல்லா தெரியும். இத்தனை வருஷம் என் பையனை நான் நல்லா தான் பார்த்துக்கிட்டேன். அதே மாதிரி என் பையனை சீக்கிரமாகவே நல்லபடியாக அவனுக்கு இன்னும் ஒரு கல்யாணம் நான் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் கிளம்புங்க சார். நீங்கள் செஞ்ச வேலைக்கெல்லாம் உங்கள் பையன் முதல்ல வெளியில் வரணும், அப்புறம் தானே அவனுக்கு பெருசாக நல்லதெல்லாம் செய்வீங்க. ஏன் என் பொண்ணு இனியாவா தப்பு செஞ்சா அவளுக்கு மறுபடியும் கல்யாணம் நடக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் தான் அவமானப்பட்டு நிற்கிறீங்க. பொய் சொல்லி ஏமாத்துறது நீங்கள். எத்தனையோ பேர் வாழ்க்கையில் பிரச்சனை செஞ்சது உங்கள் பையன். இத்தனை பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னா நீங்களா நல்லவங்க? தெரிஞ்சிருச்சு சார், நீங்கள்லாம் யார் எப்படிப்பட்டவங்கன்னு. உங்கள் பையனோட லட்சணம் ரொம்ப நல்லா தெரிஞ்சிருச்சு. எங்களை பற்றி பேச உங்களுக்கு முதல்ல தகுதி இல்லை. என்னைக்கா இருந்தாலும் என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுப்பேன். என் ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் நானாக தான் இருப்பேன். உங்களால் மட்டும் இல்லை, வேற யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. கிளம்புறீங்களா? போலீஸ் உங்கள் பையனை கூட்டிகிட்டு போய் ரொம்ப நேரம் ஆகுது, போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் கிட்ட ரொம்ப கோவமாக பேசிடுறாங்க பாக்கியலட்சுமி. உடனே இங்கே நிதிஷோட அம்மாவும் அப்பாவும் நிதிஷோட நிலைமையை நினச்சி கண் கலங்கிக்கிட்டே அங்கேருந்து பாக்கியாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே கிளம்புறாங்க. உடனே ராதிகா கிட்ட பாக்கியா சொல்கிறாங்க, ராதிகா நீங்கள் மட்டும் வரலனா, சரியான நேரத்துக்கு வரலனா இந்த கல்யாணம் நடந்திருக்கும். நல்ல வேளை நீங்கள் வரப்போய் தான் இனியாவோட வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இனி இனியா சந்தோஷமாக படிக்க போகிறா. இந்த கல்யாணம் ஏற்கனவே இனியாவுக்கு பிடிக்கல, அதனால் கல்யாணம் நின்னதில் எனக்கும் பெருசாக எந்த ஒரு மனவேதனையோ கஷ்டமோ எதுவுமே இல்லை. நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். ஏன் இனியா, நீயும் சந்தோஷமாக தானே இருக்க? இனி யார் என்ன சொன்னாலும் உன் படிப்பை விடாமல் நீ வந்து கவனமாக படிக்கணும், முன்னேறணும். இன்னும் கொஞ்ச நாளைக்கு உன் பாட்டியும் அப்பாவும் உன் கல்யாணத்தை பற்றி பேச மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், அப்படி தானே கோபி அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. அதுக்குடனே கோபியும், இனி இனியாவோட வாழ்க்கையில் முடிவெடுக்கக்கூடிய தகுதி எனக்கு இல்லை பாக்கியா. தப்பான முடிவெடுத்து இவ்வளோ தூரம் நம்ம குடும்பத்தையே நான் அவமானப்படுத்திட்டேன். சரியாக விசாரிக்காம நான் இந்த கல்யாண ஏற்பாடு செஞ்சது என்னோட தப்பு தான். பாக்கியா, முதல்ல நீ தான் என்னை மன்னிக்கணும். இனியாமா, உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு கல்யாணத்தை உன்னையே கேட்காம என் விருப்பத்துக்காக உன்னை சம்மதம் சொல்ல வச்சு கல்யாண ஏற்பாடு செஞ்சதுனால தான் எனக்கு இப்படி ஒரு நிலைமை. நான் செஞ்ச தப்புக்கு என்னை மன்னிச்சிரு. உனக்கு ஒரு நல்ல அப்பாவாக இருந்து உன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் அதில் இப்படி பிரச்சனை வரும்னு நான் எதிர்பார்க்கல. பாக்கியா தான் திறமசாலி, புத்திசாலி. நான் அதில் ஒன்றுமே இல்லை இனியாமா. இனி உன் வாழ்க்கையில் உன் அம்மா பாக்கியா என்ன முடிவெடுக்கிறாளோ அதையே நீ ஒத்துக்கோ. பாக்கியாவுக்கு மட்டும்தான் எல்லா உரிமையும் இருக்குது. நீ நல்லா படித்து பாக்கியா சொன்ன மாதிரியே பெரிய வேலைக்கெலாம் போகணும். அதுக்கப்புறமா நீ என்ன சொல்கிறியோ கண்டிப்பாக பாக்கியா உனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. பாக்கியா நல்ல புத்திசாலி, அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். பாக்கியா, நீ என்னை கண்டிப்பாக மன்னிச்சிடணும். இனி இனியாவோட வாழ்க்கையில் நான் தலையிடவே மாட்டேன். நீ தான் இனியாவோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முடிவாக எடுக்கணும். இனியாமா, பாக்கியா சொன்ன மாதிரி நீ நல்லா படிக்கணும், பெரிய வேலைக்கு போகணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்க. ராதிகா மட்டும் வரலன்னா நம்மளால் இந்த உண்மையை கண்டுபிடிச்சிருக்கவும் முடியாது. நாளைக்கு கல்யாணமும் முடிஞ்சிருக்கும். இந்த சுதாகரை நம்பி ரெஸ்டாரண்ட்டையும் கொடுத்துருப்போம். அப்புறம் இனியாவோட வாழ்க்கையை சரி செஞ்சிருக்கவே முடியாது. ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி உண்மை தெரிஞ்சதேன்னு நம்ம சந்தோஷம்தான் படணும். அதனால் இப்படிலாம் நடந்துருச்சுன்னு யாரும் மனசு வேதனைப்பட வேண்டாம். இனியா கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பா. என்ன இனியான்னு சொல்ல, ஆமாம்மா, பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் எதையோ யோசிச்சு மன வேதனையில் இருக்கிறத விட நான் இனி நிம்மதியாக படிக்கலாம், எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க இனியா. இனியாவோட கல்யாணம் நின்று போனதை தாங்கிக்க முடியாமல் ஈஸ்வரி அழுதுட்டு இருந்ததுனால இங்கே பாக்கியா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நடந்த எல்லாமே நம்ம வாழ்க்கையோட நல்லதுக்கு தான் அப்படின்னு எழில், செழியன், ஜெனி, அமிர்தான்னு எல்லாருக்கும் சொல்லி புரிய வச்சு மறுபடியும் ரொம்ப சந்தோஷமாக எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே செல்வியும் பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ண இங்கே இனியாவோட கல்யாணம் நின்ன விஷயம் செல்விக்கு தெரிய வர ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. உடனே செல்வி வீட்டுக்கு போய் இனியாவோட கல்யாணம் நின்னுருச்சு அப்படின்னு ஆகாஷ் கிட்ட சொல்ல, இதை எதிர்பார்க்காத ஆகாஷ் ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. இனியா அப்போ கண்டிப்பாக படிப்பா, நாமளும் படித்து முன்னேறணும், நானும் இனியாவும் என்னைக்கா இருந்தாலும் ஒன்று சேருவோம் அப்படின்னு நினைக்கிறாரு ஆகாஷ். செல்வியோட பையன் ஆகாஷ்.